திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 261. திருஆலவாய்க் காண்டம். வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 04. சோம சூரிய அக்னி என்று மூன்று திருக்கண்களும் ஒப்பற்ற நான்கு திருப்புஜங்களும் ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் என்னும் ஐந்து திருமுகங்களும் கொண்டு அருள்பாலிக்கின்ற முதல்வராகிய சொக்கநாத சுவாமியினது திருவருளாகிய நன்மையை பெறும் பழமையான நாடு பாண்டிய நாடு. கொடிய ஆலகால விஷத்தை சிவபெருமானுக்கு கொடுத்தது இந்த கடல் என்று கரிய சமுத்திரமாகிய தன் நாயகனிடம் சென்று சேராத கன்னி நதி வைகை நதி. அத்தகைய வைகை நதி பிரவாகிக்கும் பாண்டி வளநாடு. ஒரு நல்ல நாட்டிற்கு ஆறு வளங்கள் லட்சணங்களாக அமையும். அவை செல்வம், விளைநிலம், செங்கோன்மை, நோய் இன்மை, வளம் உடைமை, குறும்பின்மை என்ற ஆறு வளங்கள். இந்த ஆறு வளங்களும் நிறைந்த திருநாடு பாண்டிய நன்னாடு. நெடிய கைலாசகிரிக்குத் தலைவராகிய ஸ்ரீகண்ட பரமசிவனாரின் கிருபையினாலே அருள் செய்ய அந்த அருளை தரிக்கப் பெற்ற அகஸ்திய முனிவர் எப்போதும் இந்த பாண்டிய நாட்டிலே தங்கியிருந்து இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழையும் வளர்த்து வருகின்ற சிறப்பு பொருந்திய நாடு. நெடிய கைலாசகிரிக்குத் தலைவராகிய ஸ்ரீகண்ட பரமசிவனார் இந்த உலகம் கடைத்தேற வேண்டும் என்னும் திருவருளினாலே மெய்மையாகிய தமிழ் மொழி இலக்கணத்தை போதித்து அருளினார் மகாமுனிவராகிய அகஸ்திய முனிவருக்கு. ஸ்ரீகண்ட பரமசிவனார் போதித்து அருளிய தமிழ் இலக்கணத்தை கேட்டு சிந்தித்து தெளிந்து கொண்ட அகஸ்திய மாமுனிவர் அதனை தன்னுடைய நல்ல மாணாக்கர்களுக்கு கற்பித்து தமிழ் பரப்பிய நாடாக இருப்பது பாண்டிய நாடு. பகைவரை வென்று உலகம் முழுவதையும் அரசு செய்த சோமசுந்தர பாண்டியரது நன்மை எப்போதும் விளங்குகின்ற நாடு பாண்டி வளநாடு. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளும் குன்றம் எரித்த குமரவேல் பெருமானும் அகஸ்திய முனிவரும் இன்னும் பிறரும் முச்சங்கம் இருந்து ஆராய்ந்து வழுவூக்களை தர்க்கம் செய்து கொண்ட சிறப்புடைய தெய்வத்தமிழ் விளங்குகின்ற நாடு. பல வளங்களும் பொருந்திய பல ஊர்கள் நிறைய பெற்றுள்ள அந்த பாண்டி நாட்டிலே பலதிற நன்மைகளும் மிகச் சிறந்த ஊர். பழைய வேதங்களை அத்தியனம் செய்யும் பிராமணர்கள் மிகுதியாக வசிக்கப் பெற்ற ஊர். விஷ்ணுவாகிய ரிஷபத்தை வாகனமாக கொண்டு இவர்ந்தருளும் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கப் பெற்ற ஊர். தேவர்கள் வசிக்கும் அமராவதியிலும் மகிமை மிக அதிகமாகச் சிறந்துள்ள ஊர் அது திருவாதவூர்.
இதன் சிறப்பை திருப்பெருந்துறை புராணம் கூறுகின்றது. வாதவூர் மறை ஒழுக்கம் மல்லான் மற்றொன்று மறுவாதவூர் அடைந்தாரை மலக்குரம்பை அகத்தின் இரு வாதவூர் சிவானந்த வாரியிடை அழுத்தல் ஒரு வாதவூர் எனப் புகழும் வார்த்தை வானிடத்தும் உள என்று இத்திரு தலத்தை புகழ்கின்றது. இந்த வாதவூர் தன்னை சரணடைந்தவர்களை மலக்குரம்பைக்கு உள்ளே இருத்தி வைக்காத ஊர். அதோடு சிவானந்த கடலிலே ஆன்மாக்களை அழுத்தி மகிழ்விக்கும் ஊர் என்று பாசக்ஷயம் சிவப்பேறு என்ற இரண்டையுமே தருவது இத்திருத்தலம் என்று இந்த திருப்பாடல் புகழ்கின்றது. இத்திருத்தலத்திலே எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்கின்றார். உண்மையில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை எங்கே இருந்து தொடங்க வேண்டும் என்றால் திரிபுர சம்ஹாரம் நிகழ்ந்த அத்திருவரலாற்றிலிருந்து தொடங்க வேண்டும். எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவ பரம்பொருள் திரிபுரங்களை தகனம் செய்த திருவரலாறு நம் அனைவருக்கும் தெரிந்த திருவரலாறு. தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி என்ற இந்த மூன்று அசுரர்களும் மிகச்சிறந்த சிவபக்தர்கள், சிவபூஜை தவறாமல் செய்து வருபவர்கள். அவர்கள் எம்பெருமானிடம் கேட்டு வாங்கிக் கொண்டது இந்த மூன்று புறங்களும். இந்த மூன்று புறங்களிலும் தங்கள் அசுர குடிகளை அமர்த்தி பறக்கும் கோட்டைகளாக திகழ்ந்த இந்த மூன்று புறங்களை வைத்து தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தீங்கு செய்து வந்தனர். இவர்களின் இந்த திரிபுராதி அசுரர்களின் கொடுமைகளை தாங்க முடியாமல் தேவர்களெல்லாம் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்ட போது இந்த முப்புறத்து அசுரர்கள் மட்டுமல்ல, இந்த திரிபுரத்தில் இருக்கின்ற அசுரத் தலைவர்களான தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி மட்டுமல்ல, இந்த மூன்று புறங்களிலும் இருக்கின்ற எல்லா அசுரர்களும் அனுதினமும் சிவ பூஜை செய்து வருகின்ற சிவபக்தர்கள். அப்படிப்பட்டவர்களை அழிப்பது என்பது என்னால் முடியாது. அதே நேரம் எல்லாம் வல்ல பரமேஸ்வரனார் சிவபூஜையை அனுதினம் செய்து வரும் இவர்களை அழிக்கவும் திருவுள்ளம் கொள்ள மாட்டார் என்று நினைத்த மகாவிஷ்ணு சிவபெருமானின் ஆக்ஞையின்படி ஒரு காரியம் செய்கின்றார். தன்னோடு நாரத முனிவரை அழைத்து கொண்டு பௌத்த மதத்தை பின்பற்றும் ஒரு குருவாக செல்கின்றார். நாரத முனிவரை தனக்கு சிஷ்யனாகி கொண்டு செல்கின்றார். எனவே ஆதிபுத்தராக மகாவிஷ்ணுவே இவ்வாறு வேடமேற்றுக் கொள்கின்றார். புத்த மத கொள்கைகளை கூறும் பிடக நூல் அதனை கையிலே எடுத்துக்கொண்டு திரிபுரங்களுக்கும் சென்று புத்த மத கொள்கைகளை ஸ்தாபிக்கின்றார்.
மால் செய்கின்ற திருமாலின் மயக்கத்திற்கு ஆட்பட்ட இந்த முப்புறங்களிலே வசிக்கின்ற அசுரர்களும் அசுரர்களின் தலைவர்களும் புத்த வடிவம் எடுத்துக்கொண்டு வந்த திருமாலின் பிரச்சாரத்திற்கு மயங்கி தங்களது சிவ பூஜைகளை அனுஷ்டானங்களை கைவிட்டு விடுகின்றனர். அப்படி சிவ பூஜைகளையும் அனுஷ்டானங்களையும் கைவிட்டு விடவே இப்போது சிவபெருமான் திரிபுர அசுரர்களை அழிப்பதற்கு திருவுள்ளம் கொள்கின்றார். அப்படி திரிபுரங்களை அழிக்கும் போது மூவருக்கு அருள் புரிகின்றார் சிவபெருமானார். சிவபெருமானார் புன்னகையினால் மூன்று புறங்களையும் எரிக்கின்றார். ஆனாலும் கூட இந்த மூன்று புறங்களிலே இருக்கின்ற மூன்று சிவபக்தர்கள் அவர்களுக்கு அருள் புரிகின்றார். அவர்கள் யார் என்றால் சுதன்மன், சுஷீலன், சுபுத்தி என்று சொல்லப்படுகின்ற மூன்று பேர்கள். இந்த திரிபுரங்களிலும் மகாவிஷ்ணுவின் புத்த மத பிரச்சாரத்திற்கு மயங்கி புத்த மதத்தை சார்ந்து எல்லோரும் சிவ பூஜையை கைவிட்டனர். அப்படி இருக்கின்ற நிலையிலும் திருமாலின் உபதேசத்திற்கு மயங்காமல் சிவ பூஜைகளை விடாமல் அனுசரித்து வருபவர்கள்தான் இந்த சுதன்மன், சுஷீலன், சுபுத்தி என்று சொல்லப்படும் மூன்று பேர்களும். எனவே இந்த மூன்று பேர்களை தவிர மூன்று புறங்களையும் மூன்று புறத்து அசுரர்களையும் மூன்று புறத்து அசுரர்களின் தலைவர்களையும் சிவபெருமான் தன் புன்னகையினால் சம்ஹாரம் செய்கின்றார். அதே நேரம் இந்த சுதன்மன், சுஷீலன், சுபுத்தி என்ற மூன்று பேருக்கும் கருணை கூர்ந்து திருவருள் புரிகின்றார். அப்படி திருவருள் புரிந்தவுடன் இந்த மூன்று பேரிடமும் உங்களுக்கு வேண்டிய வரம் யாது என்று சிவபெருமான் கேட்டு அருளுகின்றார். அதற்கு இந்த மூன்று பேரும் எம்பெருமானின் திருவாயிலை, அந்த துவாரத்தை, திருவாசலை காவல் காக்கின்ற திருப்பணி வேண்டும் என்று வேண்டுகின்றனர். அவர்களுக்கு அவ்வாறே அருள் புரிகின்ற சிவபெருமான் இந்த மூன்று பேர்களில் இரண்டு பேரை தன்னுடைய வாசலிலே காவல்காரர்களாக துவாரபாலகர்களாக ஏற்றுக்கொள்கின்றார். மூன்றாம் அவரை தான் அனுதினமும் திருநடனம் திருநர்த்தம் செய்யும் போது குடமுழாவினை முழக்கும் நந்தீஸ்வரராக ஏற்றுக்கொண்டு அருள்கின்றார் எம்பெருமானார். அப்படி பெருமானின் திருத்தாண்டவத்திலே குடமுழா வாசிக்கின்ற நந்தீச பெருமானே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளாக இங்கே திரு அவதாரம் செய்ய வைக்கின்றார் எம்பெருமான். எனவே முப்புறத்திலே சிவபூஜையை விடாமல் செய்த, புத்த மத பிரச்சாரத்திற்கு ஈடாகாமல் விடாது செய்த மூவர்களிலே இருவரை துவாரபாலகர்களாகவும் ஒருவரை குடமுழா முழக்கம் செய்யும் நந்தீஸ்வரராகவும் தமது அருகில் இருக்கும்படி கட்டளையிட்டு அருளினார் சிவபெருமான். அப்படி குடமுழாவினை முழக்குகின்ற கணநாதராக, சிவகணநாதராக, சிவகணநாதர்களுக்கு நாயகர்களாக இருந்த அப்பெருமானை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளாக திரு அவதாரம் செய்ய வைக்கின்றார் எல்லாம் வல்ல பரமேஸ்வரனார். அப்படியென்றால் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை திரு அவதாரம் செய்ய வைத்ததன் நோக்கங்கள் இருக்க வேண்டும். எனவே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதார நோக்கம் என்பது திருவிளையாடல் புராணத்திலே, திருவாதவூரடிகள் புராணத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. அப்படி குடமுழா வாசிக்கின்ற நந்தீசனை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளாக திருவதாரம் செய்ய வைத்தார் பெருமான் என்பதற்கு எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருத்தாண்டகத்திலே சான்று இருக்கின்றது. எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை 96வது திருத்தாண்டக திருப்பதிகம், அதிலே 11வது திருப்பாடல். குறாமலரோடு அரா மதியம் சடைமேல் கொண்டார், குடமுழா நந்தீசனை வாசகனா கொண்டார், சிராமலை தம் சேர் விடமா திருந்தக் கொண்டார், தென்றல் நெடுந்தேரானை பொன்றக் கொண்டார், பராபரன் என்பது தமது பேரா கொண்டார், பருப்பதம் கை கொண்டார், பயங்கள் பண்ணி ராவணன் என்றவனை பேர் இயம்பக் கொண்டார், இடருறு நோய் தீர்த்து என்னை ஆட்கொண்டாரே என்று வருகின்ற திருப்பாடலிலே குடமுழ நந்தீசனை வாசகனா கொண்டார் என்று ஸ்ரீமத் அப்பர் சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். குடமுழ நந்தீசனை வாசகனா கொண்டார் என்பதற்கு குடமுழாவினை முழக்கும் நந்திதேவரை மாணிக்க வாசகராகத் தோன்றும்படி திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான் என்பது பொருள். தமிழ் தாத்தா டாக்டர் உ.வே. சாமிநாதையர் நம்பி திருவிளையாடல் பதிப்பிலே ஒரு குறிப்புரை அருளியிருக்கின்றார். அதிலே இதனை உறுதி செய்து இருக்கின்றார். தமிழ் தாத்தா அவர்களின் குறிப்புரை பின்வருமாறு. மேற்கூறிய இரண்டு பாடல்களுள் முதலாவதில் உள்ள நரியை குதிரை செய்வானும் என்பதற்கு பொருளும் சரித்திரமும் வெளிப்படை. அதாவது நரியை குதிரை செய்வானும் என்று மற்றொரு திருப்பாடல், அதனை இங்கே குறிப்பிடுகின்றார். குறிப்பிட்டுவிட்டு இந்த குடமுழ நந்தீசனை வாசகனா கொண்டார் என்பதற்கு சிவபெருமான் குடமுழாவை வாசிக்கும் திருநந்தி தேவரை ஸ்ரீ மாணிக்க வாசகராக திரு அவதாரம் செய்யும்படி திருவுள்ளத்தில் கொண்டு அருளினார் என்பது பொருள். குடமுழா என்பது ஒரு வகை வாத்தியம். வாசகன் என்பது இங்கே ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகளை குறிக்கின்றது. முந்தைய காலத்திலே பௌத்த மதம் பூமியில் மிக அதிகமாக இருந்தபோது வேத ஆகமங்களின் நெறி குன்றும்படி பௌத்தம் மிக வலுவாக இருந்த காலத்திலே இந்த குறையை அகற்றுவதற்காக தேவர்களினுடைய பிரார்த்தனையின்படி சிவ ஆக்ஞையால் குடமுழாவினை இயக்கும் குடமுழா என்ற வாத்தியத்தை வாசிக்கும் திருநந்தி தேவர் ஸ்ரீ வாதபுரம் என்கின்ற திருவாதவூரிலே ஸ்ரீ சம்புபாதாஸ்ரீயர் என்ற சைவ சான்றோருக்கும் சிவஞானவதி என்ற அம்மையாருக்கும் திருப்புதல்வராக அவதரித்து அருளினார். இது திருப்பெருந்துறை தலபுராணத்தின் வடமொழி புராணமாகிய ஸ்ரீ ஆதி கைலாச மகாத்மியம் என்ற நூலில் 39வது அத்தியாயத்திலே இந்த உண்மை கூறப்பட்டிருக்கின்றது. அதோடு ஸ்ரீ மாணிக்கவாசகருடைய வடமொழி சரித்திரமாகிய ஸ்ரீ மணிவாக்கிய சரித்திரம் என்ற நூலில் 6வது அத்தியாயத்திலும் இது விரித்து கூறப்பட்டிருக்கின்றது. எனவே ஸ்ரீ அப்பர் சுவாமிகள் எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளும் தம் திருத்தாண்டகத்திலே குடமுழ நந்தீசனை வாசகனா கொண்டார் என்று இதனையே பாடி அருளியிருக்கின்றார். இவ்வாறு தமிழ் தாத்தா டாக்டர் உ.வே. சாமிநாதையர் குறிப்புரை தருகின்றார். அதோடு எத்தனையோ சிவகணநாதர்கள் சிவகண நாயகர்கள் இருக்க குடமுழ நந்தியை இவ்வாறு ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகளாக திரு அவதாரம் செய்தருளும்படி சிவபெருமான் திருவுள்ளம் ஏன் பற்றினார், அதற்குரிய காரணம் என்ன என்பதனை திருவிளையாடல் புராணமும் திருவாதவூரடிகள் புராணமும் கூறுகின்றன. இனி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதாரம். இப்படி புகழ்பெற்ற அந்த ஸ்ரீ வாதபுரம் என்கின்ற திருவாதவூரில் 4 வர்ணத்திலே பிராமண வர்ணத்தில் ஆமாத்தியர் என்ற குடியிலே சைவ சமயத்திலே நின்று ஒழுகுகின்ற ஒரு சைவ சான்றோர், அவருடைய திருநாமம் சம்புபாதாஸ்ரீயர். அவருடைய தேவி சிவஞானவதி அம்மையார். இவ்வாறு இருவர்களினுடைய திருநாமத்தை எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் பெற்றோர்களினுடைய திருநாமத்தை திருப்பெருந்துறை புராணம் கூறுகின்றது. ஹாலாசிய மாகாத்மியம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய திருத்தகப்பனார் நாமம் சுந்தரநாதர் என்று கூறுகின்றது. திருவிளையாடல் புராணமும் திருவாதவூரடிகள் புராணமும் பிராமண வர்ணத்தில் ஆமாத்தியர் என்ற மரபிலே வந்தவர்கள் என்று கூறுகின்றது. ஹாலாசிய மாகாத்மியம் இவர்கள் ஆதிசைவர்கள் என்று கூறுகின்றது. பிராமண வர்ணத்திலே ஆமாத்தியர் குலம் என்பது ஒரு குலம். இந்த குலத்திலே வருகின்ற பிராமணர்கள் அந்த நாட்டிலே இருக்கின்ற அரசனுக்கு மந்திராலோசனை கூறும் மந்திரிகளாக பணிபுரிபவர்கள். எனவே அரசருக்கு அமைச்சு தொழில் பூண்டு அமைச்சர்களாக இருந்து மந்திராலோசனை வழங்கும் வல்லவர்களான குடி பிராமண குலத்திலே வருகின்ற ஆமாத்தியர் என்கின்ற மரபு. வேதத்தின் பாகுபாடுகள் கர்மகாண்டம், ஞான காண்டம், ஆகமத்தின் பாகுபாடுகள் ஞானபாதம், யோகபாதம், கிரியாபாதம், சரியாபாதம். இவற்றை தவறாது அனுசரித்து வருபவர்கள் ஸ்ரீ சம்புபாதாஸ்ரீயர் என்று சைவச் சான்றோர். பிராமணர்களுக்கு அமைச்சராகும் தொழில் உண்டு என்பதனை தொல்காப்பிய சூத்திரமே கூறுகின்றது. அந்த நாளாருக்கு அரசு வரையின்றே என்று தொல்காப்பிய சூத்திரம் கூறுகின்றது. அப்படிப்பட்ட பிராமண வர்ணத்தில் ஆமாத்தியர் மரபிலே ஸ்ரீ சம்புபாதாஸ்ரீயர் சிவஞானவதி என்கின்ற திவ்ய சைவ தம்பதிகள் கல்வி அறிவு ஒழுக்கங்களினால் பாண்டிய மன்னர்களுக்கு பரம்பரை பரம்பரையாக மந்திராலோசனை செய்து வரும் குடியினர். அதிலே சைவ நெறி தலைவராக திகழ்பவர் சம்புபாதாஸ்ரீயர். நற்குண நற்செய்கைகளை உடைய அழகில் சிறந்த சதித்துவ ரத்தினம் போன்றவர் சிவஞானவதி அம்மையார். இந்த பெற்றோர்களுக்கு திரு அவதாரம் செய்தவர், திருப்புதல்வராக திரு அவதாரம் செய்தவர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். ஸ்ரீ சம்புபாதாஸ்ரீயர் என்பது சம்புவினுடைய பாதங்களை எப்போதும் ஆசிரயித்துக் கொண்டிருப்பவர் என்று பொருள். சிவஞானவதி என்பது அவருடைய மனைவியாரினுடைய பெயர். இந்த இரண்டு நாமங்களுமே இவர்களுக்கு காரணப் பெயர்களாக விளங்குகின்றன. அப்படிப்பட்ட ஸ்ரீ சம்புபாதாஸ்ரீயருக்கு அவருடைய ஒப்பற்ற மனைவியாரான சிவஞானவதி அம்மையாரது திருவயிற்றிலே உமா சகிதராகிய சிவபெருமானினுடைய திருவருளினாலே ஒரு சத்புத்திரர் திரு அவதாரம் செய்தார். இந்த சத்புத்திரர் எதிர்காலத்திலே ஹரிமர்தன பாண்டியனது செங்கோலை நடத்துகின்ற முதன் மந்திரியாகும் ஒரு சத்புத்திரர் ஆவார். அத்தகைய சத்புத்திரர் திரு அவதாரம் செய்தார். அவதாரம் என்பதற்கு இறங்குதல் என்று பொருள். புண்ணியலோகமாகிய சிவலோகத்திலிருந்து சிவபெருமானுக்கு எப்போதும் அணுக்கத் தொண்டராக இருக்கின்ற அந்த ஒப்பற்ற நிலையிலிருந்து, அந்த சிவபுரத்திலிருந்து, சிவலோகத்திலிருந்து சிவபெருமானது ஆக்ஞையினால் பூமியில் வந்து உதித்தவர். எனவே திரு அவதாரம் செய்தார் என்று சாஸ்திரங்களிலே கூறப்படுகின்றது. அந்நகரின் மறையோரில் அருள் புனை மாத்தியர் குலத்தில் தன்னிகரில் சைவநெறி தலைவன் அவன் தனி தேவி மின் அணையாள் திருவயிற்றின் மென்கொடி பங்கினன் அருளால் தென்னவன் செங்கோன் முதல்வர் திரு அவதாரம் செய்தார் என்பது திருவாதவூரடிகள் புராண திருவாக்கு.
ஆய வளம்பதி அதனின் ஆமாத்தியரில் அருமறையின் தூய சிவாகம நெறியின் நின்று உரை விளங்க வஞ்சனையான் மாயனிடும் புத்த இருள் உடைந்து ஓட வந்து ஒருவர் சேய இளம் பரிதியென சிவஞான அருளால் அவதரித்தார் என்பது திருவிளையாடல் புராணம் கூறுகின்ற திருவாக்கு. இவ்வாறு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்ததை இவ்விரு புராணங்களும் விதந்து போற்றுகின்றன. இனி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதார திருநோக்கம் என்ன? ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதாரத்தினால் உலகத்தவர்களுக்கு சைவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒப்பற்ற பலன் என்ன என்பதனை இவ்விரு புராணங்களும் விதந்து கூறுகின்றன. அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.